வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை பார்க்கலாம். பூவெல்லாம் அவ்வளோக்கா இல்லைங்க, எல்லாமே இப்போ தான் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. ரெட் ரோஸ் கட் பண்ணி விட்டு காய்கறி கம்போஸ்ட் கொடுத்துருக்குங்க. அப்புறம் வீடியோ எடுக்கலை, கொடுத்துருக்கேன். மீதி காய்கறி கம்போஸ்ட்டும் மறுபடியும் போட்டிருக்கேன். தளிர் பேபி செம்பருத்தி ஒன்று பூத்துருக்கு, முல்லைப்பூ இருக்குது கொஞ்சமாக. காய்கறி கம்போஸ்டிங் ரெடி பண்ணிட்டேங்க. ஒரு ரெண்டு பேசனுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் போட்டு விட்ருக்கேன். இருவாச்சி மல்லியும் இருக்குது கொஞ்சமாக. எல்லா மொட்டுக்களும் பூக்கறக்க ஆரம்பிச்சிருக்குங்க இப்போ தான். பன்னீர் ரோஸ், இந்த டேபிள் ரோஸ், அத்திப்பழம் காலையிலேயே ஒன்று இருந்துச்சு, பறித்து சாப்பிட்டுட்டாங்க. எனக்கு இப்போ ஸ்வீட் லெமன் தான் கிடச்சிருக்கு. கொய்யாக்காய் நல்லா செவந்துட்ருக்குங்க. இந்த டேபிள் ரோஸ் இன்றைக்கான பூக்கள் அழகாக இருக்குல்ல. அவ்வளோதாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.